அடியே ஓஜி is back.
SEYON announcement promo எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் யாருக்குன்னா வீரதீர சூரன் வைப் இருந்துச்சு? கண்டிப்பா எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஏன்னா அதே விஷுவல் சினிமாட்டிக்ல தான் காட்டியிருந்தாங்க. இந்த மூவில எஸ்கேட லுக்கு தாறுமாறா இருக்கு. எஸ்கே அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் வர படங்கள்லாம் என்னவா இருக்குன்னா வந்து வருத்தப்படாத வாலிப சங்கம், ரஜினி முருகன், இந்த மாதிரி படங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி இந்த ஒரு படமும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு அடையாள படமா வரும். ஓகே, இந்த டைட்டிலுக்கு என்ன மீனிங்னா வந்து இந்த சேயோன் அதுக்கான மீனிங் வந்து முருகர்னு அர்த்தம். அதை தாண்டி பார்த்தோம்னா வந்து இளைஞர்களின் செல்ல கடவுள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதை ரெஃபரன்ஸ் மையமா கொண்டு இந்த ப்ரோமோ வந்து ஷூட் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எஸ்கேக்கு இந்த படத்துல ரெண்டு ரோல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் சிவகுமார் முருகேசன். இவர் யாருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இப்ப சிவகார்த்திகேயன் தாய் கிழவின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றாருல, அந்த படம் பிப்ரவரி 27ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை எடுத்த டைரக்டர் தான் இந்த படத்தையும் இயக்குறாரு. சிவகார்த்திகேயனை பொறுத்தவரை வந்து நல்ல நல்ல கதைகளை மட்டும் தான் எடுக்கிறாரு. மத்த எல்லா கதையும் ரிஜெக்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய டேரக்டரே சொல்லியிருக்காங்க. அந்த வகையில தாய் கிழவிக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த லுக்கனா வச்சு பார்க்கக்குள்ள செய்யனுக்கும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் ஆயிருக்கு. ஆக மொத்தத்துல சிவகார்த்திகேயன் ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா அடிச்சிருக்காரு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன். இந்த படத்தை அக்டோபர் மாசம் ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருக்காங்க. நீங்க இந்த ப்ரோமோ பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.